அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இறை வேதம் என்று தொடராக நம்ம இந்த காணொலியில் பல செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக குர்ஆன் என்பது என்ன, அதாவது குர்ஆன் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் தெளிவாக முதல்ல நம்ம அறிந்து கொள்ளணும். ஏன்னா முஸ்லீம்களும் திருமறை குர்ஆனுங்கிறது என்னன்னு விளங்காமல் அதை எப்படி அணுகணும்னு தெரியாமல் குழம்பிட்டாங்க, குழம்புறாங்க. அது மாதிரி பிற மதவர்த்து அன்பர்களும் நண்பர்களும் கூட வேதம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை நாலேஜ் கூட இல்லாமல் அவங்களும் பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்போ நம்ம அனைவருமே இதை பற்றி சரியாக புரிந்து கொள்வது அனைவருக்கும் நன்றாக இருக்கும். இதில் முதலாவதாக திருக்குர்ஆனை அணுகுவதற்கு முன் திருக்குர்ஆன் பற்றிய அடிப்படையான சில செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். இறைவனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டு அவர்கள் வழியாக மக்களுக்கு கிடைத்ததே திருமறை குர்ஆன் என்பது முஸ்லிம்களின் நம்பிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேச்சுகளில் ஒரு வரி கூட திருக்குர்ஆனில் இடம்பெறவில்லை என்று திருக்குர்ஆனே தெளிவாக பிரகடனம் செய்திருக்கிறது. பார்க்கணுமா? பாருங்க, திருக்குர்ஆனில் 10வது அத்தியாயம் 15வது வசனம், 10வது அத்தியாயம் 37வது வசனம், 38வது வசனம், 11வது அத்தியாயம் 13வது வசனம், 11வது அத்தியாயம் 35வது வசனம், 16வது அத்தியாயம் 101வது வசனம், 103வது அத்தியாயம் 69வது வசனம், 44வது அத்தியாயம் 46வது வசனம் ஆகியதில் நீங்கள் பார்க்கலாம். சரியா? அடுத்து முகமது நபியால் எழுதப்பட்டதே திருக்குர்ஆன் என்று முஸ்லீம் அல்லாதவர்கள் பலர் நினைக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு நினைப்பு. திருக்குர்ஆன் முகமது நபியின் கூற்று அல்ல என்பதை பின்வரும் சான்றுகளின் அடிப்படையில் முஸ்லீம் அல்லாதவர்களும் அறிந்து கொள்ள முடியும் என்ற அளவுக்கு விளக்கங்கள் உங்களுக்கு முன்வைக்கப்படுகிறது. அதில் முதலாவதாக இறை வேதம் எப்படி இருக்க வேண்டும்? இறை வேதம் என்றால் அதோடைய முழுமையான உண்மைத்தன்மை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொள்வோம். அதில் முதலாவதாக முரண்பாடின்மை. முரண்பாடு இருக்கக்கூடாது.
சரியா? எதை பற்றி பேசினாலும் சரி, முரண்பாடு என்பதே அதில் இருந்துச்சுன்னு சொன்னால் அது இறை வேதம் இல்லை என்பதை தூரமாக தூக்கி எறிந்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு வேதமாக திருக்குர்ஆன் இருக்கிறது. முரண்பாடுக்கு வேலையே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமாக கற்பனை செய்து அதை இறை செய்தி என மக்களிடம் கூறியிருக்கலாம் என்பதுதான் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய சந்தேகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமாக உருவாக்கி இதை கூறியிருக்க முடியாது என்பதற்கு ஏற்கத்தக்க நியாயமான பல காரணங்கள் இருக்கிறது. பொதுவாக மனிதர்களில் பேச்சுகளின் முரண்பாடுகள் காணப்படும். ஒரு நாள் இரண்டு நாட்கள் முரண்பாடு ஏற்படாத வகையில் மிகவும் கவனமாக பேசிவிட இயலும். எவ்வித முரண்பாடும் என்று எவராலும் ஆண்டு கணக்கில் பேச முடியுமா? முடியாது. எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் அவரது 5 வருட பேச்சுகளை ஆய்வு செய்தால் ஏராளமான விஷயங்களில் அவர் முரண்பட்டு பேசியிருப்பதை நம்மால் காண முடியும். என்ன எப்படியெல்லாம் முன்னர் பேசியதை மறந்து விடுறது, முன்னர் தவறாக விளங்கியதை பின்னர் சரியாக விளங்குதல், கவலை, துன்பம் போன்ற பாதிப்புகள் காரணமாக பொதுவான கவனமின்றி பேசுறது, யாரிடம் பேசுகிறோமோ அவர்கள் மனம் கோணக்கூடாது என்பதற்காக அல்லது அவர்களிடம் இருந்து ஆதாயம் பெறுவதற்காக வளைந்து கொடுத்து பேசுறது, வயது ஆவதால் மூளையின் திறனில் ஏற்படும் குறைபாடுகள், விளைவுகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் அஞ்சி இரட்டை நிலை மேற்கொள்ளுதல் மற்றும் இது போன்ற ஏராளமான பலவீனங்கள் மனிதர்களுக்கு இருப்பதால் முரண்பாடுகள் இல்லாமல் பேசும் ஒரே ஒருவரை கூட நம்மால் காண முடியாது. ஆனால் திருக்குர்ஆனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது சிறிதாக 23 ஆண்டுகள் மக்களிடம் போதித்தார்கள். இது அவர்களின் சொந்த கற்பனையாக இருந்திருந்தால் 23 வருட பேச்சுகளில் ஏராளமான முரண்பாடுகள் அவர்களிடம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் திருக்குர்ஆனில் முரண்பாடுகள் எல்லளவும் இல்லை. மேலே சுட்டிக்காட்டிய பலவீனங்கள் எதுவுமே இல்லாத ஏக இறைவனின் வார்த்தையாக திருக்குர்ஆன் இருந்தால் மட்டுமே முரண்பாடுகள் இல்லாமல் இருக்க முடியும் என்பதற்கு இறைவனிடமிருந்து வந்தால் தன்னுள் முரண்பாடு இல்லை என்று மனித குலத்துக்கு திருக்குர்ஆன் அறைகூவல் விடுகிறது. பார்க்க திருக்குர்ஆன் 4வது அத்தியாயம் 82வது வசனம். அடுத்தது திருமறை குர்ஆன்ல மிக உயர்ந்த தரத்தில் அது அமைஞ்சிருக்கு. சரியா? அப்ப திருமறை குர்ஆன் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும், எப்படி அது இருக்க வேண்டும், இறைவேதம் என்றால் என்ன என்பதில் இத்தனை கருத்துக்கள் இன்னும் ஏராளமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் என்ன அடுத்த பதிவில் இன்ஷா அல்லாஹ் ரெண்டாவது பதிவாக மிக உயர்ந்த தரத்தில் அது எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து வாருங்கள். Thank you for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.